Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். மத்தேயு எட்டாம் அதிகாரம் தொடர்ச்சி பத்து கேள்விகள். முதலாம் கேள்வி, யார் கட்டளையிட்ட காணிக்கை செலுத்த இயேசு குஷ்டரோகியிடம் கூறினார்? முதலாம் கேள்வி, யார் கட்டளையிட்ட காணிக்கையை செலுத்த இயேசு குஷ்டரோகியிடம் கூறினார்? இரண்டாம் கேள்வி, தன் வேலைக்காரன் குணமடைய இயேசுவை வேண்டியவன் யார்? இரண்டாம் கேள்வி, தன் வேலைக்காரன் குணமடைய இயேசுவை வேண்டியவன் யார்? மூன்றாம் கேள்வி, நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரன் எவ்வித நோயினால் அவதிப்பட்டான்? மூன்றாம் கேள்வி, நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரன் எவ்வித நோயினால் அவதிப்பட்டான்? நான்காம் கேள்வி, நீர் என் வீட்டிற்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல என்று இயேசுவிடம் கூறியவன் யார்? நான்காம் கேள்வி, நீர் என் வீட்டிற்குள் பிரவேசிக்க நான் பாத்திரவான் அல்ல என்று இயேசுவிடம் கூறியவன் யார்? ஐந்தாம் கேள்வி, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று இயேசுவிடம் கூறியவன் யார்? ஐந்தாம் கேள்வி, ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று இயேசுவிடம் கூறியவன் யார்? ஆறாம் கேள்வி, நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசத்தை கண்ட இயேசு யாருக்குள் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்றார்? ஆறாம் கேள்வி, நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசத்தை கண்ட இயேசு யாருக்குள் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்றார்? ஏழாம் கேள்வி, அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து ஆபிராம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடு எங்கே பந்தி இருப்பார்கள்? ஏழாம் கேள்வி, அநேகர் கிழக்கிலும் மேற்கிலுமிருந்து வந்து ஆபிராம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடு எங்கே பந்தி இருப்பார்கள்? எட்டாம் கேள்வி, புறம்பான இருளிலே தள்ளப்பட்டவர்கள் யார்? எட்டாம் கேள்வி, புறம்பான இருளிலே தள்ளப்படுபவர்கள் யார்? ஒன்பதாம் கேள்வி, இயேசுவின் வார்த்தையால் யாருடைய வேலைக்காரன் குணமடைந்தான்? ஒன்பதாம் கேள்வி, இயேசுவின் வார்த்தையால் யாருடைய வேலைக்காரன் குணமடைந்தான்? பத்தாம் கேள்வி, யாருடைய மாமி ஜுரமாய் கிடக்கிறதை இயேசு கண்டார்? பத்தாம் கேள்வி, யாருடைய மாமி ஜுரமாய் கிடக்கிறதை இயேசு கண்டார்? பிரியமானவர்களே, நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கேட்கப்பட்ட மத்தேயு எட்டாம் அதிகாரம் தொடர்ச்சி பத்து கேள்விகளுக்கு பதில்கள் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளி இரவு பத்து மணிக்குள் பதில் அனுப்பவும். அனுப்ப வேண்டிய WhatsApp number eight two two zero three six double zero four eight. அனுப்ப வேண்டிய WhatsApp number eight two two zero three six double zero four eight. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.